Hello friends, இந்த வீடியோவில் பழனியில் நடக்கிற தைப்பூசம் திருவிழாவை பற்றி பார்க்கலாம். 2025 என்னென்னக்கு என்னென்ன திருவிழா நடைபெறுது. பிப்ரவரி 5லேருந்து ஆரம்பிக்குது தைப்பூச திருவிழா. பெரிய நாயகி அம்மன் கோவிலில் இரவு 7:30 மணிக்கு கொடியேற்றத்தோடு ஆரம்பிக்குது. பிப்ரவரி 10ஆம் தேதி தைப்பூச திருவிழாவின் 6வது நாள் அன்று திருக்கல்யாணம் நடைபெற உள்ளது. நெக்ஸ்ட்டு பிப்ரவரி 11 ஏழாம் நாள் தங்க தேரோட்டம் நடைபெற உள்ளது. ஏராளமான பக்தர்கள் வந்து காவடி சுமந்து வந்து முருகப்பெருமானுக்கு காணிக்கை செலுத்துவார்கள். பிப்ரவரி 12ஆம் தேதி வந்து தங்க குதிரை வாகன ஊர்வலம் நடைபெற உள்ளது. பிப்ரவரி 14 வந்து தெப்ப உற்சவம் நடத்தப்பட்டு தைப்பூச திருவிழா நிறைவு செய்யப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு வேலவா விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓம் சரவணபவ.